வணக்கம் நண்பர்களே, இதுதான் எலுமிச்சை புல். இதனை முகர்ந்து பார்த்தால் உங்களுக்கு எலுமிச்சை வாசனம் வரும். அதற்கு காரணம் இதில் உள்ள வேதிப்பொருள் சிட்ரால். சிட்ராலுடன் இதில் அதிக அளவு ஃப்ளேவனாய்டுகள் மற்றும் ஃபீனாலிக் கூறுகள் உள்ளன. இவை சக்தி வாய்ந்த ஆக்சிஜனேற்றிகளாக செயல்படுகின்றன. அதாவது இவை உடலில் உள்ள ஃப்ரீ ரேடிக்கல்களை நடுநிலைப்படுத்தி செல் சேதத்தை தடுக்கின்றன. இதன் விளைவாக அலர்ஜி, புற்றுநோய், உயர் இரத்த அழுத்தம் கட்டுக்குள் வருகிறது. அது மட்டுமல்லாது செரிமான பாதையில் ஏற்படும் தொற்றுக்கள், தோல் தொற்றுக்கள் போன்றவற்றிற்கு எதிராகவும் இந்த தாவரம் பயன்படுகிறது. இந்த தாவரத்தின் பயன் வெறுமனே நமது அனுபவம் சார்ந்தவை அல்ல. அறிவியல் ரீதியாகவும் மூலக்கூறு ரீதியாகவும் இதில் உள்ள பொருட்கள் நமது உடலுக்கு நன்மையை தருபவை. அதனால் நாம் தேயிலை பயன்படுத்துவதைப் போன்று இதனையும் நமது அன்றாட வாழ்க்கையில் பயன்படுத்தி வந்தால் இதன் பயன்களை நாம் அனுபவிக்க முடியும். நன்றி.